வணக்கம் நேயர்களே. நேற்றைய தினம் சட்டசபையில நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய எம்எல்ஏக்களுக்கும் சும்மா கொடுத்திருக்காரு பாருங்க, லெப்ட் ரைட்டு தாங்க முடியாம எடப்பாடி பழனிசாமி அவங்க எம்எல்ஏக்களும் எஸ்கேப்பை விட்டா போதும் வெளியில போய் வெளிநடப்புங்கிற பேரை வெளியில ஓடி போயிட்டாங்க. அங்க போய் ஒன்றும் பதில் பேச முடியல. ஆமா, அதாவது திமுக அரசு இவ்வளவு கடன் வாங்கியிருக்கு அவ்வளவு கடன் வாங்கியிருக்குன்னு சொன்னதுல அவர் சொல்றாரு, உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அடைந்தாதான் கடனே கொடுப்பாங்க, கடன் கொடுக்க முடியும். இங்க உள்நாட்டு வளர்ச்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, 11.18% வளர்ந்துருக்கு, அதை வச்சுதான் கடன் கொடுத்துருக்காங்க. சும்மாலாம் யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில் ஒரு வளர்ச்சி இல்லை, அதனால கடன் வந்து பெருசா வாங்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த அதிமுக என்ன வாங்கியிருக்காங்கிறத பட்டியல் போட்டிருக்கிறாரு. அவர் சொல்லித்தர பாருங்க, அதிமுக வச்சுட்டு போன கடனுக்கு 1.4 லட்சம் கோடி இன்னைய வரைக்கும் திமுக அரசு வட்டி கட்டிட்டு இருக்குதான். அதையும் நேற்று அவர் தான் சொன்னார். அப்புறம் 2011-12 முதல் 2015-16 வரை 1,01,349 கோடி, அதாவது ஜெயலலிதா பீரியட்ல அந்த அம்மா வாங்கினது. அப்புறம் 2016-17 முதல் 2020-21 மே மாசம் வரைக்கும் 4,80,300 கோடி வாங்கியிருக்காங்க கடன் இவங்க வாங்கியிருக்காங்க. இதுல 2016-17 முதல் எடப்பாடியோட ஆட்சி வருது. 2020-21 வரை மொத்த கடன் இருப்பு தொகை 128% வளர்ந்திருக்கு. 100% தாண்டி இன்னும் பிளஸ் 28 போட்டு 128% வாங்க. நம்ம எடப்பாடி ஆட்சியோட லட்சணத்தை பாத்தீங்கல்ல, 4 வருஷத்துல 128% வளர்ச்சி அடைந்திருக்குது. இவர் வந்து கடன் எப்படி வாங்குனீங்கன்னு கடனை பத்தி பேசல, என்ன யோகிதை இருக்குது எடப்பாடி கேட்க? இவரெல்லாம் முதலமைச்சரா? கம்பராமாயணத்துல சேக்கிழார்னு சொன்ன அடி முட்டாள், அவரெல்லாம் போய் முதலமைச்சர் நம்பிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து எண்ணி பாருங்க.